ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
என்ன, நேத்து ஐடி கம்பெனிக்கு லேண்டு காட்டணும்னு தானே சொன்னீங்க?
ஆமாம்.
இது என்ன புதுசாக ரிசார்ட் மேட்ரு?
அட ஆமாம் சரவணா, அந்த லேண்டு பார்க்க வரேன்னு சொன்னவர் அவசரமாக சிங்கப்பூர் போகிறாராம். அடுத்த மாதம் தான் வருவேன்னு சொல்லிட்டாரு.
ஐயோ, அதை நம்பி தானே பணம் வந்துடும். உங்கள் ஒய்ஃபுக்கு ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரவணா, வெளியில் பணம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டேன். நேற்று ஒரு தம்பி வந்தார்ல, அவரே அவளை அழைச்சிட்டு போய் ஸ்கேன் எடுத்து கொண்டாந்து விட்டுருவார்.
உண்மையை தானே சொல்கிறீங்க? என்கிட்ட பணம் வாங்க யோசிச்சுட்டு எதுவும் சொல்லலையே.
ஆமாம் சரவணா,
ம்,
இன்னும் இந்த டீலை முடிச்சு கொடுத்தா கமிஷன் நமக்கு ஜாஸ்தியாகவே வரும். அதை வச்சு என் சம்சாரத்தோட மொத்த பிரச்சனையும் சரி பண்ணிடலான் இருக்கேன்.
அந்த அளவுக்கு பெரிய டீலான இது?
பின்ன ரிசார்ட் இல்லையா, கோடிக்கணக்கில் சேலாகும். எப்படியும் கமிஷன் நமக்கு லட்சக்கணக்கில் கிடைக்கும். ம்,
அண்ணா
வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
உட்காருங்க உட்காருங்க. நீங்கள் தானே ஃபோனில் பேசுனது?
ஆமாங்க, நான் தான் ஃபோன் பண்ணேன். பேர் ரத்னசாமி. முப்பது வருஷமாக ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தம்பி
தம்பி சரவணன் என் கூட தான் இருக்காப்புல. இப்போ தான் கம்ப்யூட்டர் அது இதுன்னு எல்லாம் வந்துருச்சுல்ல, அதுக்காக தம்பியை நான் துணைக்கி வச்சுருக்கேன்.
ம் ஆல்ரெடி நான் ஃபோனில் சொன்ன விஷயங்கள் தான். ரெசார்ட்டு பாண்டிச்சேரியில் இருக்குது. ஃபாரினர்ஸு, லோக்கல் கெஸ்ட்டுன்னு ரொம்ப பிஸியான இடம்தான். ஆனால் எனக்கு ஒரு எமர்ஜென்சி, அதனால தான் சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
சரிங்க, உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், பதினஞ்சு கோடி. சொல்லப்போனால் அந்த இடத்துக்கு இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் வேல்யூ இருபது கோடியை தாண்டும். எனக்கு ஒரு அவசரங்கிறதுனால தான் நான் இதை பற்றி பெருசாக கன்சிடர் பண்ணல. இதை பாருங்க, பதினஞ்சு கோடிக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதிலிருந்து விலையை ஏற்றுறதும் இல்லை, குறைக்கிறதும் இல்லை. அதே மாதிரி அட்வான்ஸாக எனக்கு ரெண்டு கோடி முன்னாடியே வந்துடணும். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்ட்டியை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா பக்காவாக பேசி முடிச்சிடலாம். உங்களுக்கான கமிஷனையும் நான் பர்ஃபெக்டாக கொடுத்துருவேன். உங்களால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் டீலை முடிச்சா என் கைக்கு பணம் வந்துடும்.